மீன் பிடிக்கிறாங்க. அண்ணா என்ன மீன் பிடிக்கிறாங்களா அண்ணா?
ஆமாம்,
இது மீன் பிடி திருவிழா. எந்த ஊர் இது?
இது வந்து மல்லாக்கோட்டை.
மல்லாக்கோட்டையா?
ஆமாம், வருஷம் வருஷம் பண்ணுறது.
வருஷம் வருஷம் பண்ணுவாங்களா அது மீன்? என்ன மீன்? கெண்டை மீனா என்ன மீன்?
கெண்டை மீன் எல்லா மீனுமே இருக்கும் கம்மாய்க்கில். என்னென்ன மீன் இருக்கோ அது பூரா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, நன்றிண்ணா. பார்த்துட்டு வரேண்ணா. முடிஞ்சிட்டாங்களா? இன்னும் பிடிச்சிட்டு இருக்காங்களா? சரி. வழி இதானா இல்லையே? வழி இதானா? ம். ஆஹா. அது பெரிய குட்டையா? அது அது பெருசாக இருக்கும் போலங்க. ஏ முள்ளு முள்ளா கிடக்கு பார்த்தாங்க. சரி, முள்ளா இருக்கு பார்த்து வந்து பக்கம் ஒதுங்க. முடிஞ்சு சார்.
நல்லா பிடிச்சாச்சு.
நிறையா பிடிச்சோம்.
சும்மா பார்த்து வந்துடலாம், ரிட்டர்ன் பண்ணிடலாம். மீன் பார்க்க முடியாதா? மீன் பார்க்க முடியாதா? பிடிச்சி வச்சிருக்காங்களா? சரி.
இருக்கு. கவர் பை காமி. எல்லாம் ஒன்றா தானே போடுங்க. அந்த வாளியில போடுங்க. இதுதான் இவங்கிட்ட பிடிக்கவே பிடிக்காது. இங்கே கழுத்தி இருக்கு. நானாவது நல்லா கழுத்தி, சூப்பர் கழுத்தி பிடிச்சேன். அண்ணே, இந்த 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 இருக்கு.
எல்லாம் பொடி மீனாக தான் இருக்கு.
இந்த வாலி சாக்கு காமினே வீடியோ இருக்கு.
சரி சரி. ஏ ஜிலேபி கண்டையா?
ம் ம் அப்படியே அப்படியே கொடுத்து சாக்குற எடுத்து காமிடா.
இது பூரா ஜிலேபி.
சைஸ் பெரிய மீனா வீடியோ காமி ஃபோட்டோக்கு.
பெரிய ஜிலேபி இருக்காடா? அங்க ஒரு விடா பிடிச்சாங்களே, அதை எடுத்துக்கலாம்.
ஆஹா. இல்லைங்க, அப்படியே வழியில் ஆந்து.
சரி.
சரி, பிரிச்சுக்குவீங்களா அப்படியே?
ஆ,
சரி.
போதும் போதும். வாலியை கொடுத்து.
டேய் டேய் வாங்க போ.
கச்சா போட்டிருக்கா யாருன்னு தடுங்கப்பா.